வணக்கம், welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்முடைய நர்சரியில் என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றியான ஒரு வீடியோ பதிவு தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது சம்மர் சீனோலேயே வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர். அடுத்து பார்க்குறது டச் ரோஸ். இது ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதுக்கு ஐடி தெரியலைங்க, ஆனால் நல்லா நிறைய பூக்கள் கொடுக்கும். இப்போ பார்க்குறது இது வந்து ஒரு வகையான கொடி ரோஸுங்க, டபுள் கலர்ஸ் மாதிரி இருக்கும். அடுத்து பார்க்குறது ஃபேண்டா ஆரஞ்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். அடுத்து பார்க்குறது செட்டிலோன். ஸோ இது வந்து நிறைய பூக்கள் வந்து கொத்து கொத்தாக பூத்துட்டே இருக்கக்கூடிய வெரைட்டி. இதை வந்து பார்த்திங்கன்னா ரொமான்டிக் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க, பேபி ரொமான்டிக் சொல்லுவோம் இல்லையா, அதில் ஆரஞ்சு கலர். இது இப்போ வந்து ப்ரீவல் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டிங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனுடைய பெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பாருங்கள் ஆரஞ்சு கலர் ரோஸ். இது வந்து ஆப்ரிகேட் மாதிரி தான் இருக்கும், பட் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அடுத்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெட் பினாக் பிங்க் கலர் வெரைட்டிங்க. இது வந்து நிறைய வந்து சிங்கிள் பெட்டல் மாதிரி தான் இருக்கும், பூக்கள் நிறைய பூக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ரோஸ்லேயே வந்து சின்னது. இது வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் ப்ளூ மாதிரி தான் இருக்கும், நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி. அப்புறம் பார்க்குறது கிரிக்கிரி ஆரஞ்சு. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு ப நாட்டு பட்டன் பன்னீர்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. பிளாக் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு டச் ரோசஸ் தான், பிங்க் கலரில் இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டி தான், ஃபாஸ்ட் க்ரோத் இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து டச் ரோஸ் தான், கெமலியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி, நல்லா சூப்பராக இருக்கும் டபுள் கலரில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து கொடி ரோஸ் வகை. அடுத்து சிங்கிள் பெட்டலும் இதுவும் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதுவும் ஒரு வகையான கொடி ரோஸ் தான். பார்த்திங்கன்னா நாட்டு பன்னீர் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நாட்டு பன்னீர் காம்போலும் ஆஃபர் போட்டிருக்கோம், இல்லை வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஆரஞ்சு கிரிக்கிரி. கிரிக்கிரியில் நம்மக்கிட்ட ஒரு நாலு டைப் இருக்குது. Red, orange, yellow, pink, white இந்த மாதிரி. Not rose. இந்த not rose நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ரோஸ் தான். கிரகாம் தாமஸுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ லோவஸ்ட்டு ப்ரைஸில் குவாலிட்டியே கிடைக்கும். அப்புறமா மூக்குத்தி கம்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான், நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கும். கிரிக்கிரி ஆரஞ்சுலேயே கொஞ்சம் பெரிய ரோஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த ரோஸு. அடுத்து பார்க்குறது வந்து டபுள் டிலைட். நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி வேணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டபுள் டிலைட்டை சூஸ் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது நைட் ஓவல். நம்முடைய நர்சரியில் ஒரு ஃபிஃப்டீன் வெரைட்டிஸ் க்ரீப்பர்ஸ் இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் கலரில் இருக்கும், பட் ஒரே ஒரு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குது. இப்போ pink colour, light pink colour பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரே இந்த பிளான்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும், பட் ஆனால் ரொம்ப ஈஸியாக பராமரிக்கலாம். அடுத்து பார்க்குறது அபிசெரிக்கா, அப்புறம் வந்து ஜெடிகோ ஆரஞ்ச். ஸோ இது எல்லாமே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக இப்போ ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு எந்த பிளான்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் எஸ்டி ப்ரொஃபஷனல் எம்எஸ்எஸ் பார்சலில் சென்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.